விமுறைப்படுத்தக்கூடாது இதுக்கான பழைய இதுக்கான திருத்தங்களும் உடனே மாநிலத்தில் கொண்டு வரணும் அவசர சட்டங்களாகவே கொண்டு வரும் அதற்கு அவங்க திருத்த முடியும் அதெல்லாம் அவங்க திருத்த முடியும் லேண்ட் ஆடு நல்ல இதை திருத்தம் அவங்க கொண்டு வரலாம் பி சிபிசி ஆஃபீஸ் இந்திய ஒன்றிய அரசு குற்றவியல் நடைமுறை சட்டம் புதிதாக கொண்டு வந்து இப்போது இன்றைக்கு நடைமுறைப்படுத்துகிறது அகில இந்திய அளவில் வழக்குரைஞர்கள் சட்ட வல்லுநர்கள் இதன் மீது கடுமையான விமர்சனங்களை வைத்துள்ளனர் ஏற்கனவே சென்னையில் ஆர்ப்பாட்டம் பல்வேறு கட்டங்களில் நடந்திருக்கிறது இந்த சட்டங்களால் நீதிமன்ற நிர்வாகத்தில் கடுமையான குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது மக்களும் இதனால் பாதிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளன எனவே இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் மாநில அரசுகளுக்கும் தயக்கம் இருக்கிறது என்பதை உணர்ந்து இந்திய ஒன்றிய அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் தமிழ்நாடு அரசு இதிலே திருத்தம் கொண்டு வருவதற்கு உரிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் உடனடியாக அதை நடைமுறைப்படுத்துவதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேண்டுகோள் விடுக்கிறது ராகுல் காந்தி பாஜக ஆட்சி பொறுப்பேற்ற காலத்திலிருந்து கடந்த பத்தாண்டுகளில் இந்த நடைமுறை என்பது வாடிக்கையாக இருந்து வருகிறது எதிர்கட்சி தலைவர்கள் பேசிக்கொண்டிருக்கிற போதே நிறுத்துவது வாய்ப்புகளை மறுப்பது என்பது ஒரு எதேச்சதிகாரமான போக்கு என்பது வழக்கமான ஒன்றுதான் இப்போதும் அது தொடர்கிறது அதே சபாநாயகர் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் முதல் நாளே அவர் எதிர்க்கட்சிகளுக்கு எதிரான அணுகுமுறையை கையாண்டார் என்பது நாடறிந்த ஒன்று என்றாலும் கடந்த காலங்களில் இருந்ததைப் போல் இல்லாமல் இப்போது எதிர்க்கட்சிகள் இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிற நிலையில் வலுவான எதிர்க்கட்சிகளாக காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் வலுவான எதிர்க்கட்சிகளாக இயங்குவோம் ஆளும் கட்சிக்கு ஒரு நெருக்கடியை தரக்கூடிய அளவுக்கு எதிர்க்கட்சிகளின் செயற்பாடுகள் அமையும் மீனவர்கள் தமிழரசு இயக்கத்தின் தலைவர் தொண்ணூத்தி ஒரு வயது மூத்த தலைவர் இரா சம்பந்தன் அவர்களின் மறைவு வேதனை அளிக்கிறது அவரை இழந்து வாடுகிற இயக்கத்தவர்களுக்கும் ஈழத் தமிழர்களுக்கும் எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் ராமேஸ்வரம் பகுதியில் மீனவர்கள் ஏழு பேர் சிங்கள படையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் இது தொடர்கதையாக நீடிக்கிறது இந்திய ஒன்றிய அரசு உடனடியாக இதில் தலையிட வேண்டும் கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் மாநில அரசும் இதில் தீவிரமாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்